ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த எங்களுடைய devotee nation tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவாகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். இப்போ எங்கள்கிட்ட ஜாதகம் நிறைய பார்க்குறாங்க. இப்போ ஆன்லைன் மூலமாகவே நீங்களே இந்த வீடியோவை பார்த்துட்டு பார்க்குறீங்கன்னு வச்சுங்க. அவங்களுடைய எல்லாருடைய கேள்விகள் அப்படின்னு பார்த்தோம்னா, சாமி எனக்கு இந்த யோகம் இருக்கா, எனக்கு அந்த வீடு கட்டுற யோகம் இருக்கா, எனக்கு வாகனம் வாங்குகிற யோகம் இருக்கா, திருமண யோகம் எப்போ வரும், எல்லாருமே எனக்கு லாட்ரி வாங்கலாமா, இந்த யோகம் இருக்கா, அந்த யோகம் இருக்கா, அதிர்ஷ்டம் இருக்கா, இது ஒரு வந்து எல்லாருடைய ஆசையான ஆவலான கேள்வி எனக்கே இருக்கும். என் ஜாதகத்தை பார்த்து எனக்கு இந்த யோகம் இருக்கா, நமக்கு எப்போ இந்த காரியம் நடக்கும், இப்படியே தான் இருக்குமா, எனக்கு யோகமே கிடையாதா, அவன்லாம் பாரு என் கூட தான் படித்தான், என் கூட தான் இருந்தான், இப்போ அவன் பெரிய பொசிஷனில் இருக்கான், நாம மட்டும் ஏன் இப்படி இருக்கோம்? அப்போது அந்த யோகங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஜாதக ரீதியாக பிரித்து பார்க்கும் பொழுது 300 வகையான யோகங்களை சொல்கிறார்கள். அதில் பார்த்தோம்னா ஒரு 30 வகையான யோகங்கள் மெயினாக முக்கியமான யோகங்களாக கருதப்படுகிறது. அந்த 30 வகையான யோகங்கள் யார் யாருக்கு எந்தெந்த நேரத்தில் எப்பப்போ கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். பார்த்தோம்னா அந்த யோகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜாதகத்தில் ஒரு கிரகத்திற்கும், ஒரு கிரகம்னா ஜாதக கட்டத்தில் ஒரு கிரகத்திற்கும் மற்றொரு கிரகத்திற்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி தான் சொல்லக்கூடியது இந்த யோகங்கள். அதனுடைய பார்வையோ சேர்க்கையோ அல்லது அதோட வீட்டில் பரிவர்த்தனையோ, நான் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லுவேன், ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு வீடு சொந்த வீடுன்னு. சூரியன்னா சிம்மராசி சொந்த வீடு. இப்போ சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியன் கடகத்தில் இருந்தால் கடகம் சந்திரனோட சொந்த வீடு. கடகத்தில் இருக்கிற சந்திரன் சிம்மத்தில் இருந்தால் பரிவர்த்தனைன்னு பேர். இவரோட வீட்டில் அவரும் அவர் வீட்டில் இவரும் இருந்தால் பரிவர்த்தனை. அப்போ அந்த பரிவர்த்தனையாகி 5ஆம் இடத்துல குரு இருக்குது, 4ஆம் இடத்துல கேது இருக்குது, இப்படியெல்லாம் இருந்தால் உனக்கு இந்த யோகம் ஏற்படும் இப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக சொல்கிறது தான் இந்த ஜாதக யோகங்கள் அப்படிங்கிற தலைப்பு. அதாவது கிரகங்கள் மற்றொரு கிரகத்திற்கும் இருக்கக்கூடிய கிரகத்திற்கும் உள்ள சம்பந்தங்களை பற்றி சொல்லக்கூடியது. அதில் பார்த்தோம்னா சந்திர யோகங்கள் அப்படின்னு சந்திரனை வைத்து சொல்லக்கூடியது ஒரு 5 விதமான யோகங்கள் ஏற்படும். சூரியனை வைத்து சொல்லக்கூடியது 5 விதமான யோகங்கள் ஏற்படும். இதனால் சந்திரனை வச்சு சொல்லக்கூடிய யோகங்கள் அப்படின்னு எடுத்துட்டால் துருதுரா யோகம், அனபா யோகம், சுனபா யோகம், இதெல்லாம் யோகத்துடைய பேர் நிறையா இருக்குது. இந்த மாதிரி ஹேமத்ரும யோகம் நமக்கு தெரிஞ்ச யோகத்துடைய பேர், இதற்கெல்லாம் பலன்கள் உண்டு. கஜகேசரி யோகம், சந்திரமங்கல யோகம், அதியோகம், சகட யோகம். அப்புறம் சூரியனை வச்சு சொல்லக்கூடியது பார்த்தோம்னா வேசி யோகம், வாசி யோகம், சுப உபயச்சாரி யோகம், அப்புறம் பஞ்ச மகாபுருஷ யோகங்கள்னு பேர். பத்ர யோகம், ரிச்சக யோகம், சச்ச யோகம், ஹம்ச யோகம், மாளவிய யோகம், இப்படி. இதுக்கப்புறம் பொதுவான யோகங்கள் அஷ்டலட்சுமி யோகம், இதெல்லாம் யார் யாருக்கு ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். தர்ம கர்மாதிபதி யோகம், அகண்ட சாம்ராஜ்ய யோகம், வசுமதி யோகம், குரு சண்டால யோகம், காலசர்ப்ப யோகம், விபரீத rajayogam, நீச்சபங்க ராஜயோகம். நான் சொன்ன 300 யோகங்கள் இதெல்லாம் முக்கியமான யோகங்கள். இதெல்லாம் இருந்தால் ஏழையும் பணக்காரனாகலாம், பணக்காரனும் ஏழையாகலாம், நோயற்றவனும் நோய் இல்லாதவனாகலாம், நோய் இல்லாதவன், இந்த மாதிரி இப்போ பல பிரச்சனைகள். இந்த யோகம்ங்கிறது அந்த காலகட்டத்தில், அந்த தசாபுத்தி காலகட்டத்தில் எந்த நேரத்தில் நமக்கு அந்த யோகத்தை கொடுக்குறாரோ அந்த நேரத்தில் அப்படியே தலைகீழாக மாற்றி போடும். நல்லவனை கெட்டவனாக்கும், கெட்டவனை நல்லவனாக்கும். இதெல்லாம் இந்த யோகத்தை வச்சு நடக்கிறது தான். நல்லா இருந்தார் நேற்று வரைக்கும் பார்த்தா ஆடிக்காரில் போனார், இன்றைக்கி என்ன சைக்கிளில் போகிறார் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி யோகங்கள் மாற்றி கொடுக்கும். நேற்று வரைக்கும் சைக்கிளில் போயின்றவங்க திடீர்னு எப்படா என்னடா ஆச்சு, லாட்டரி ஏற்றி அடிச்சிச்சா கேட்குறமா இல்லையா? அந்த யோகம் எப்படி நமக்கு கிடைக்குது, எப்படி திடீர் முன்னேற்றம், திடீர் வளர்ச்சிக்கு நீ என்ன பண்ண, ரெண்டு பேரும் ஒரே தொழில் தானே பண்ணுறோம், இதெல்லாம் நடக்குது. நம்ம கண்கூட பார்க்கணும், இல்லாத யாரும் சொல்கிறதில்ல, கண்கூட நடக்கும். ஒரே டைரக்டர் 10 படம் இருக்கிறார், ஒரு படம் நல்லா பிச்சுன்னு போகும், மீதி 9 படம் ஓடுறதில்லை. காரணம் அந்த டைமில் இவருக்கு அந்த யோகம் இருக்கும். படத்தில் ஒன்றுமே இருக்காது, ஒரு விஷயம் இருக்காது. இந்த 9 படத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கும், ஆனால் அது எடுபடாது. காரணங்கள் அவருடைய யோகங்கள். உதாரணத்துக்கு சொல்கிறேன், யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, உதாரணங்கள் தான். அப்போ அந்த உதாரணத்துக்கு இந்த யோகம் அப்படிங்கிறது கை கொடுக்கும். நம்ம தசாபதிகள் பார்த்துருக்கோம், ராசி பலன்கள் பார்த்துருக்கோம், லக்ன பலன்கள் பார்த்துருக்கோம். அடுத்ததாக பார்க்குற தலைப்புங்கிறது அந்த யோகங்கள். யோகங்கள் மூலமாக எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன நடக்கும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். நீச்ச பங்க ராஜயோகம் அது எப்படி வரும், யாராருக்கு வரும், என்னென்ன கிரகம் எங்கிருந்தால் ஏற்படும், இதனால் ஏற்படக்கூடிய பலன்கள். அதாவது கிரகங்கள் தம் நீச்ச ராசிகளில் இருந்தால், அதாவது மறைவு ஸ்தானங்களை நீச்சம்னு சொல்கிறோம். அந்தந்த கிரகங்கள் மறைஞ்சு போகிற நீச்ச ஸ்தானங்களில் இருந்தால் நீசம் ஆயிடுவார், மறைஞ்சு போயிடுவார். சனி 12ல் மறைஞ்சிடுறார். குரு எடுத்துட்டோம்னா லக்னம், அப்புறம் 4, 6, 8, 12 இதுதான் நீச்சம். இங்கெல்லாம் மறைஞ்சு போயிடுறார். அந்த நேரத்தில் இருந்தால் அது திடீர் யோகம்தான். புரிஞ்சுதா உங்களுக்கு? அப்போது நீச்சராய் அவர் நீச்சர் ஆயிடுறார், மறைஞ்சிடுறார். ஆயினும் இவர்கள் நின்ற ராசிநாதன், இவர்கள் இருக்கக்கூடிய குரு 6ல் மறைகிறார்னா அந்த 6ஆம் இடம் வந்து செவ்வாயோட வீடாக இருந்து, அதாவது மேஷமாக இருந்து செவ்வாய் அந்த ராசிக்கு அதிபதி. அவர் நின்ற ராசிநாதன் ஆட்சியோ அந்த 6ஆம் இடம் மேஷமாக இருந்து அவர் அதில் ஆட்சி பண்ணியிருந்தார்னா செவ்வாய் உச்சமோ இருந்தால் கண்டிப்பாக இந்த நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிறது ஏற்படும். அது வந்து சொந்த ஜாதகம் பார்க்கணுங்க, ரொம்ப ஆராய்ந்து உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். அதாவது ஒரு நீச்ச கிரகம் அந்த இடத்துல நீச்சமானது, அந்த நீச்சமாகிற வீடு வந்து அந்த இன்னொரு கிரகத்தினுடைய ஆட்சி வீடாக இருக்கணும். அந்த வீட்டில் அந்த கிரகம் ஆட்சியாக இருந்தால் இந்த யோகம் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த யோகம் ஏற்பட்டதால் rajayogam அப்படிங்கிறது ஏற்படுமா? அரசர்களாகலாம், அரசியலில் பெரிய ஆளாக வரலாம், எதிர்பார்க்காத ஒரு முன்னேற்றம். அரசியலில் பார்த்தீங்கன்னா இப்போ யாராவது வந்து ஒருத்தர் வந்து இவர் நாளைக்கு இவர் தான் தலைவராக வருவான்னு நீங்கள் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி கவனிச்சிருப்பீங்களா? இப்போ இருக்கிறவங்க எல்லாத்தையுமே எடுத்துக்கங்க. ஆனால் இன்றைக்கி அவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த யோகம் அப்படிங்கிறது ஏற்படும். ஒருத்தரை குறிப்பிட்டு சொல்ல முடியாத ஒரு துறையில் இருக்க பேச முடியாது. அதனால் சில பேர் நீங்களே கற்பனை பண்ணி பாருங்கள், இவங்க இந்த இடத்துக்கு வருவாங்க அப்படின்னு யாருமே நினச்சி பார்க்காத நபர்கள் அந்த இடத்துல ஆட்சி பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கு காரணம் இந்த மாதிரி நீச்சபங்க ராஜயோகம், நீச்சரான இடத்துல அந்த கிரகம் ஆட்சி. அப்போ அந்த மாதிரி அரசியலில் பெரிய துறைகள் இது எல்லாத்துக்குமே சூட் ஆகும். எனக்கும் ஆகும், உங்களுக்கு ஆகும், மற்றவர் எல்லாத்துக்குமே ஆகும்.
யார் வேணாலும் எப்போ வேணாலும் அந்த அதிகாரஸ்தானத்துக்கு வரலாம். இந்த யோகம் இருந்தால் அனைவருக்குமே 12 ராசிக்காரர்களுக்கு இது சூட் ஆகும். நாமளே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். இன்றைக்கி நான் நினைக்கல, நாளைக்கு என்ன நடக்கும்னு எனக்கும் தெரியாது. இந்த யோகம் இருந்ததுன்னா நடக்கலாம் இல்லை, நடக்க முடியாமல் போகிற காரியம் இல்லையே. எல்லாருக்கும் அப்படி தான் நடக்குது. ஏன்னா பிஃபோர் நடந்தது பூரா அப்படி தான் நடந்திருக்கு. நாளானைக்கு இன்னொரு 10 வருஷம் கழிச்சு எடுத்துங்களேன், இந்த பார்க்குற நீங்களே கூட நான் நீங்கள் சொன்னது நடந்துருச்சு சாமி அப்படின்னு சொல்லலாம் என்கிட்ட. அப்போ இந்த யோகம் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். பெரிய துறைகளில், பெரிய பதவிகளில், பெரிய போஸ்டிங்களில் சில விஷயங்களுக்கு படிப்பு தேவையில்லை, அதிகார வர்க்கத்துக்கு வர வேண்டியது இருக்குது. அதனால் நம்ம படிக்கல, நம்மள்ட்ட விஷயம் இல்லை, நமக்கு அது கிடைக்காதெல்லாம் இருக்க முடியாது. அந்த அரசாங்கத்தில் ஆளுமை திறமைக்கு அந்த யோகம் இருந்தாலே போதும். கண்டிப்பாக இந்த நீச்சபங்க ராஜயோகத்தின் மூலமாக பெரிய பதவியில் போய் அமர்ந்துக்கலாம். அதுக்கு யோகம் மட்டும் இருந்தால் போதும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஆசைகள் உள்ளவர்கள், அது உள்ள அரசியலில் இருக்கிறவங்க இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நமக்கு இருக்காங்கிறத. rajayogam, திடீர் சம்பத்து, சம்பத்துனா செல்வம், பெயர், புகழ், வீடு, வாகனம், வசதி, பொருளாதாரம் இதெல்லாம் ஏற்படுமா? எல்லாமே திடீர்னு நடக்கும். சடன்லியே நான் ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி ஆயிடுச்சுங்க எல்லாமே, நான் நினச்சே பார்க்கலைங்கெல்லாம் சொல்லுவாங்க நிறைய பேர். நல்லதும் சரி கெட்டதும் சரி. அப்போ திடீர் சம்பத்து, திடீர் பெயர் புகழ், திடீர் ஒரு பதவி, திடீர் ஃபேமஸ், இதெல்லாம் கிடைக்கும். இந்த நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிறது இருந்தால் இதுதான் இதனுடைய பலன். இப்போ இது நமக்கு இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது பார்க்கணும். சொந்த ஜாதகம் பார்த்தா தான் அந்த நீச்சர் யார், நீச்ச கிரகம், அந்த நீச்சமான வீட்டில் இருக்கா, அந்த நீச்சமான வீட்டில் இருக்கக்கூடிய வீடு, அந்த வீட்டோட அதிபதி அங்கே ஆட்சி பலமாக இருக்காரா, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். அப்போது சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு தடவை நம்ம எல்லாருமே 12 ராசிக்காரர்களுமே ஒரு தடவை பார்த்தால் இந்த யோக பலன்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். எனவே நமது நேயர்கள் இல்லை வீடியோவில் வரக்கூடிய அலைபேசி எண்ணுக்கு தாராளமாக தொடர்பு கொண்டு இந்த ஜாதகத்தை பற்றி நாங்கள் பார்க்கணும்னு நீங்கள் சொன்னால் துல்லியமாக உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை பற்றியும் தெரிவிப்போம், இருக்கக்கூடிய யோகங்களை பற்றியும் தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும், வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். எனவே இதை பார்த்த நமது நேயர்கள் அனைவரும் சகல விதமான யோகங்களையும் அனுபவித்து வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.